ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டான அதே சமயம் ரொம்ப டேஸ்டான ragi adai தாங்க பார்க்க போகிறோம். பாருங்கள், நான் பிச்சு காட்டுறேன் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. நம்ம யூஸ்வலாக ragi அடையெல்லாம் வீட்டில் செஞ்சோன்னு சொன்னோன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதை பிக்கிறக்கும் சரி மென்று சாப்பிட்றக்கும் சரி ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இன்றைக்கி எப்படி சாஃப்டான அடை செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் 2 கப் அளவுக்கு ragi மாவு எடுத்துக்கிறேங்க. இது கூட ஒரு கப் அளவுக்கு நம்ம அரிசி மாவு எடுத்துக்கலாங்க. அரிசி மாவு இல்லைன்னா இடியாப்ப மாவு எது வேணாலும் எடுத்துக்கலாம். இது கூட கட் பண்ண பச்சை மிளகாய், ஒரே ஒரு பெரிய பல்லாரி வெங்காயம், ஒரு கொஞ்சமாக 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி துருவுனது, கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாம் வந்து சேர்த்துக்கலாங்க. இது கூடயே வந்துட்டு ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நான் துருவி வச்சுருக்க தேங்காய் சேர்த்துக்கிறேன். இது டோட்டலாக ஆப்ஷனல் தான், சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூடயே வந்து இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க. இப்போ இந்த மாவு வந்துட்டு பச்சை தண்ணியில் வந்துட்டு நம்ம பிசைவோம். அந்த மாதிரி பிசைஞ்சோன்னா தான் வந்துட்டு நமக்கு அந்த மாதிரி கெட்டியாக இருக்கிறது. அந்த மாதிரி இல்லாமல் லைட்டாக வெது வெதுன்னு தண்ணி சேர்த்து நம்ம வந்து பிசைஞ்சுக்கலாங்க. பார்த்து அளவாக தண்ணி சேர்த்துக்கலாங்க, இல்லைன்னா ரொம்ப கொல கொலன்னு போயிடும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம். எனக்கு தோராயமாக வந்துட்டு 3 கப் ragi மாவுக்கு வந்துட்டு 3 கப் அளவுக்கு வந்துட்டு தண்ணி தேவைப்பட்டுச்சுங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் ரொம்ப டைட்டாகவும் இல்லாமல் ஒரு அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்துட்டு நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா உருண்டை பிடிக்கவும் வரணும், நல்லா சாஃப்டாக தட்டுறக்கும் வரணும். இந்த அளவுக்கு நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ஒரு 20 நிமிஷம் அப்படியே விட்டுடலாங்க. நல்லா ஊறின பின்னாடி நம்ம தோசைக்கல்லில் அப்படியே ஒரு உருண்டை எடுத்து வச்சு கையில் மெது மெதுவாக தட்டி விட்டுடலாங்க. நம்மளால் எந்த அளவுக்கு வந்துட்டு லேசாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு தட்டி விட்டுக்கலாங்க. கை வந்து சூடாக இருந்துச்சுன்னா லைட்டாக தண்ணி தொட்டு தட்டி விட்டுக்கலாங்க. இப்போ நெய்யோ எண்ணெயோ சேர்த்துட்டு நம்ம ஒரு 2 நிமிஷம் விட்டோன்னா போதுங்க. விட்டுட்டு நம்ம திருப்பி போட்டுடலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா சூடாக வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வெங்காயம், தேங்காய் பூ எல்லாம் சேர்த்துருக்கறனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பிகினர்ஸுக்கெலாம் வந்துட்டு கையில் தட்டுறது வந்துட்டு சூடு தாங்க முடியாது. அதனால வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஃப்ளாட்டான பாத்திரத்தில் லைட்டாக ஒரு 1 டீஸ்பூன் ஆயில் தடவிட்டு நம்ம அப்படியே தட்டி விட்டோம்னு சொன்னோம்னா இந்த மாதிரி கரெக்டாக ஷேப் வந்துடுங்க. அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றி சுட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க.
இப்போ இந்த ragi அடையை தேங்காய் சட்னி கூடயோ இல்லை சாம்பார் கூடயோ எது கூட வேணாலும் ட்ரை பண்ணலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களா இருந்தால் கண்டிப்பாக நெய் ஊற்றி நாட்டு சக்கரை தொட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டாக இருக்கிறனால சின்ன குழந்தைங்களுக்கு 2 வயசு குழந்தையிலேருந்து நம்ம இதை வந்து தாராளமாக கொடுக்கலாங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த recipe எப்படி இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.